ரெண்டு நாளா சோழவந்தானுக்கு போய் சாமியை கும்பிட்டு, ஏ அம்மா மதுரைக்கு பக்கத்துல சோழவந்தான்ல உலகத்துல அப்படி ஒரு கொ- கொட்டு முழக்கம் நான் பார்த்தது இல்லை சாமி எந்த ஊர்லயுமே. என்னன்னு கேக்குறீங்களா? இங்கிட்டலாம் சவுண்டு கேக்குது. ரெண்டு நாளா போய் ஊர்ல இருந்தோம்மா. சோழவந்தான் அது சந்தன மாதிரி ஜனங்க மாதிரி அந்த மாரியம்மன் கோயிலு போய் பார்த்தா உள்ளார அடாடாடாடாடா மண்டபத்துல தங்கிட்டோம் நாங்க. எம்மா காலையில இருந்து அடிச்ச மோளம் அப்பப்ப அடுத்த நாள் காலையில வரைக்கும் பன்னெண்டு மணி வரைக்கும் நாற்பத்தி நாலு மணி நேரம் ரெண்டு நாள் முழுக்க இந்த கொட்டு சத்தம் ஓயில ஒளியில சனங்க. அம்மா தீச்சட்டி எடுத்துட்டு போறதும் பால் குடம் எடுத்துட்டு போறதும் அந்த ஆத்தா எவ்வளவு சக்தியா இருந்தா அம்புட்டு சனம் சாமி கோடான கோடி மக்க அவ்வளவும் தாண்டி தீச்சட்டிலாம் எங்க அம்மாங்கெல்லாம் எடுத்தாங்க. தீச்சட்டிலாம் எடுத்து அவங்க கூட நாங்க போய் உள்ள போய் பார்த்தா கோபுரத்துக்கு மேல கோபுரத்துல சிலைங்களே தெரியல, அம்புட்டும் மாலை, எல்லா மாலை, கோபுரத்தை முழுக்க மாலை, பூவு சட்டி அக்னி சட்டி அம்புட்டு ஒரு பிரம்மாண்டமா இருந்துச்சு. அதனால ரெண்டு நாள் ஆயிப்போச்சுங்களா. அப்புறம் அன்னதானம் எல்லாம் போட்டாங்க. அன்னதானம் போட்டு வார மக்களுக்கு சாப்பாடு கீப்பாடு எல்லாம் போய் பார்க்கும் மனசுக்கு அவ்வளவு சந்தோஷமா போச்சு. இனி அடுத்த வருஷம் அதுல நம்மளோட பங்கீடு இருக்கணும் அந்த அளவுக்கு ஆகி போச்சுமா. அம்புட்டு கும்பல், அம்புட்டு சாணம், பாட்டு, அடடடடடடடடடடட, அப்படியே செப்பிருச்சுங்க சாணம். அதை விடுங்க. இப்ப ரெண்டு நாளா நம்ம ஊருக்கு போயிட்டோம். ஊருக்கு போயிட்டோமா, காசு இல்ல காசு இல்லைங்கிறாங்க. எல்லாம் புது புது வண்டியா தாம்மா போகுது. கேட்டா கஷ்டங்கிறாங்க அப்படின்ட்டு ரெண்டு நாள் ஆச்சு வந்து போய் பார்க்குறேன். நாகரிக மலை கொரட்டை விட்டு தூங்குற நேரமா இது? சொல்லுங்க. வீட்டுல ஒரு பொம்பளை பிள்ளைங்க எந்திரிச்சு ஒரு வேலை விட்டு செய்ய வேணாம். அவளுக்கு பக்கத்துலயே சாந்தி அரவணைச்சிட்டு படுத்திருக்கிறான் அவளை. ஆனா என் மாவ அப்படி கிடையாது. சுமதி இப்பெல்லாம் முத மாதிரிலாம் இல்ல. இப்ப வேலை வெட்டி செய்ய பிடிக்க வீட்டுல ஒரு பொருள் கிடந்தாலும் எங்கிட்டு கிடந்தா ஒரு குப்பை கிடந்தா கூட எடுத்து ஓரமா போட்டுட்டு ஒரு ரூபா காசு கிடந்தா கூட பொறுப்பா எடுத்து வைக்கிறான் தெரியுமா? என்னடி
ஏமா
என்ன நீ
அதாவது தகரெல்லாம் போட்டோமா?
தகரமா
ஆமா.
இது எதுக்கு போடுற?
கரண்டி வாங்கலான்னு, தாளிக்கிற கரண்டி.
என்னது
தாளிக்கிற கரண்டி.
இம்புட்டையும் போட்டு தாளிக்கிற குழம்பு கரண்டிய?
நான் கோடமாங்கலாம்ட்டு இருக்கிற தாளிக்கிற கரண்டி கேட்கறேன் பார்த்துக்கோ.
அவ்வளவுதான்.
அப்ப உன் வீட்டுல இருக்கிற பொருளை எடுத்து போட்டு நீ குடம் வாங்கணும், என் வீட்டு பொருளை எடுத்து போட்டு
அது எனக்கு இல்லடி தங்கம், என் பேத்திக்கு.
ஆ ஆ ஆ.
ஏ
ஏன்னா அப்ப இவ்வளவு போட்டு எவ்வளவு கொடுப்பீங்க?
அக்கா தாளிக்கிற கரண்டி தான் வரும், வேறு வராது.
அதாம்மா நானும் சொன்னேன்.
தாளிக்கிற கரண்டியா?
அக்கா ஆ அக்கா ஒரு கிலோ வரும்.
இதை தூக்கி பாருங்க.
எவ்வளோ ஆச்சு?
அப்ப கரண்டி ஒரு கிலோ இருக்குமா?
கரண்டி வராது. பழசுக்கு புதுசுக்கு வித்தியாசம் இல்லையா? ஆ அது சரி, நீங்கள் பழசு இது அது புதுசு, நீங்கள் அதை போய் வாங்கினீங்கன்னா ஒரு ஆகுமா?
பழத்துக்கு புதுசுனாலும் பொருள் ஒண்ணு தானே. இப்ப இது ஒரு கிலோ இருக்கும்ல, அப்ப கால் கிலோ கொடுனாலும் புது பொருளை கொடு எனக்கு.
ஆமாம், அது தர அது வராதக்கா.
அப்புறம் எப்படி வரும்?
அக்கா அது முந்நூற்றம்பது ரூபா, இது இருபது ரூபா. நான் எங்கே போகிறது பொருளுக்கு?
ஏடி நான் இதெல்லாம் எடுத்து வச்சு கார் வாங்கலாம்னு இருந்தேன்டி.
ஏக்கா
காரா?
அப்புறம் செகண்ட் ஹேண்ட்ல காரு.
இத வச்சு
அப்புறம்
எத்தனை மூணு கோடிக்கா போகுது?
மூ செகண்ட் ஹேண்ட் கார் வந்து ரெண்டாவது ரூபா போட்டுடலாம், அடிச்சு முடிச்சுக்காது உனக்கு மூணு கோடிக்கு விற்கிறாங்களா?
ஆ அப்புறம் மூணு லட்சத்துக்கா?
அப்புறம் இது பழசால எடுத்து வச்சு நான் கார் வாங்குறதுக்காக வச்சிருந்தேன். ஏன் சரக்கம்மா என்ன பண்ணி என்ன தானே தருவ?
இது என்ன மூணு லட்சத்துக்கு போகுமா?
அக்கா தாளிக்கிற கரண்டி தருவோம் அக்கா, அதுக்கு மேலே வராது.
தாளிக்கிற கரண்டியில எங்களுக்கு வேண்டாம்.
ஆ இன்னும் வேணும். அப்புறம் நான் என்ன பண்ணுறது? பழசை கொண்டு வேணும், நீங்களே வேணாலும் வச்சுங்க.
இங்க வா தம்பி, வாடா நீயே இங்க வா. இன்னைக்கு தான் குளிச்சுட்டு வந்திருப்பான் நடக்குதுப்பா. வாடாங்க வா இங்க, நீ நியாயத்தை பேச, ஒரு நியாயத்துக்கு தான் உன்னை கூப்பிட்டுருக்க, வா. சும்மா சிரிச்சுக்கிட்டு இருக்க, வாடா இங்க. இவனை கூப்பிடுற நேரம் ஏண்டி இதெல்லாம் எடுக்கும்போது முந்நூறு ரூபாய்க்கு எடுத்தேங்க, வா பிடிங்க.
அது சார் சரி.
என்ன வாஸ்தவங்க? உட்காருங்க கீழே.
வாங்க வாங்கும் போது முந்நூறுரூவா இல்லை நானூறுரூவா நீங்கள் வாராசி காசு இருக்கு காசு இருக்குது கொடுத்தா வந்து வாங்குவீங்க.
ஏய் போட அந்த போன அமுத்து. யார் தெரியும் அமுத்து?
எங்கிட்ட வேணுமில்ல.
அது முந்நூறு அமுத்துடி. முன் இது முந்நூறு ரூபாய்க்கு எடுத்தேன் இந்த பாத்திரத்தை.
ஆ சரி,
ஆ அது பாருங்க எப்படி இருக்குது, தூக்கி பாருங்க
அந்த வாசம் பாருங்க எப்படி இருக்கு.
எப்படி இருக்குது.
ஆ சவுண்டு கேட்க எல்லாத்துலேயும் கேட்க பாருங்க.
சவுண்டு கேக்குதா? வைங்க இந்தா.
ஆ கிளாஸ் ஆ நானூறுரூவா.
இதெல்லாம் சோடி நானூறுரூவா.
இது தண்ணி வாங்கும் போது உங்களுக்கு இருபத்தஞ்சி ரூபா. இப்போ தண்ணி இல்லையே, அது வாஸ்தவம் தான்.
பதினஞ்சு ரூபா போட்டுக்குங்க.
தண்ணிக்கு தான் காசு,
அஞ்சு ரூபா கம்மி பண்ணிக்கோங்க.
என்னடி நீ
தண்ணிக்கு தான்
ஆ
வாடிக்க சும்மா உட்காந்துக்கிட்டு யாரு கேட்டு நீ இதெல்லாம் எடுத்து போட்ட?
தண்ணிக்கு தான் காசு.
நானு தாளிக்கிற கரண்டி இல்லைன்னு.
தாளிக்கிற கரண்டி வேணும்னா ஐம்பது ரூபா போட்டு வாங்க மாட்டோமா?
இது வேஸ்டாதாம்மா இருக்குது.
வேஸ்டா இருந்துச்சுன்னா இதெல்லாம் இதெல்லாம் எடுத்து பாருங்க.
அது வாஸ்தவம் தான்.
எம்மா ஒரு கிலோ வருதா?
அதான் நானும் சொன்னேன், ஒரு கிலோ வரும்னு சொன்னேன். ஆ ஒரு கிலோவுக்கு பதினாறு ரூபா வரும்.
அப்ப இதுக்கு எவ்வளோ தருவீங்க ஒரு கிலோவுக்கு மட்டும்? எவ்வளவு?
பதினாறு ரூபா.
இந்த இந்த ஆட்டத்துக்கு நாங்கள் ஆள் இல்லை, கிளம்புங்க நீங்க.
ஆ சரி, அப்புறம்
எந்திரிங்க பின்ன. அப்புறம் என்னென்ன பின்ன என்னடி பதினாறு ரூபா கொடுப்பாராம்மா?
எடுத்துட்டு போங்கண்ணா. நீங்க
ஆ
எதுக்கு எடுத்து போக சொல்ற?
உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, கம்முன்னு வாங்க போலாம். எடுத்து தூக்குங்க.
உனக்கு எல்லாம் தெரியும்.
ஆ தூக்குங்க தூக்குங்க, வாங்க போலாம்.
சரி எடுத்துக்கிட்டு தான் வா, என்ன தான் பொருள் வாங்குறேன்னு பாக்குறேன்.
எங்க அம்மா இப்படியே தான் பண்றது.
நீ இருக்கிற பாரு, ஒன்னைய அப்படியே தலைவலா கட்டி விட்டு அடிக்கணும் உன்னைய.
ஏண்டி நானாடி எனக்கு குடம் தானே வாங்கி கூடாதான்னா நான் குடம் கேட்க.
அப்ப குடத்துக்கு மட்டும் காசை போட்டு போங்க பாரு.
அது என்ன மூ ரெண்டு லட்சத்துக்கா போகுது? அநியாயமா பழி சொல்றேடி அத்தா. நடக்கைய நான் எடுத்துக்குவேன்.
நீ இது கூட நான் தூக்கிட்டு வரேன்.
ஏண்டி எதுக்கு தான் போட்டுருவியா நீ?
அம்மா
கேட்கறது இல்லை ஒரு பெரியவங்கள. சேருவார் நீ சேர சேர்க்க சரியில்லை, ஒரு குடியோ ஒன்பது குடியோ ஆக்கிட்டு போயிருவாளுங்க. என்னம்மா சொல்ற?
தாளிக்கிற கரண்டி வீட்டுல இல்லம்மா.
நான் தானே கொடுக்குறேன்.
இரு, நீ எதுக்கு எடுத்தாலும் உன்னையவே எடுத்துக்குவ.
ஆ
வா
தாளிக்கிற கரண்டி வீட்டுல இல்லம்மா, அதனாலதான் வாங்க போறேன். வாங்க.
வாங்கிட்டு வா, உன் கரண்டியை வாங்கிட்டு வா, நான் இங்க பாக்குறேன். நீ
இந்த கல்லை தூக்கி அப்படி போச்சு.
ஏய் கரண்டி எடுக்கிற நேரம் பார்த்து ஒரு குடத்தை அவுத்து சாசாட்ட கொடுத்துட்டு அமுச்சு விட்டுருங்க.
ம்
புரியுதா? இவ்வளோ பொருள் இப்போ பழசுக்கு எவ்வளோ எடுத்தாரு? பதினாறு ரூபா சொன்னார்ல, ஆனால் வாங்கும்போது எவ்வளோக்கு போயிருக்கும்? ஆயிரம் ரூபாய்க்கு போகுமா போவாதா?
ஆமாம்.
அப்போ ஐநூறுரூவா கொடுக்கலாம்ல.
ஆ
அப்போ கேட்டால் கொடுக்க மாட்டாங்க நம்ம.
அதனால குடத்தை திருடிட்டு வர சொல்கிறேன்.
ஆமாம், நீ ஆயிரம் விரல் கொண்டு எடுக்கவே மாட்ட.
அது அத்தாடி அத்தாடி
வாங்க வாங்க வாங்க, எடுத்துக்கலாம் வாங்க.
போ. இங்க பாரு,
அத்தாடி தடி
ஒரே சவுண்டா தான் இருக்கும்.
இது உடஞ்சிருமா?
இது பெருசா சின்னதா?
தாலிக்கு கரண்டி கொடுங்க.
நாளைக்கு கரண்டி இல்லை தங்க.
இதெல்லாம் பாரு. அடுத்த மட்டியா
எது மட்டி? மட்டி வாங்க, இதான் மட்டி,
மா மா போ, தாலிக்கு கரண்டி இல்லையா?
இதான் மட்டி.
இன்னும் ஒரு அஞ்சு மட்டும் எடு போதும்.
அந்த ரெண்டு குடம் போதுமாக்கா? இது வேணுமா?
ரெண்டு குடம் போதும் போதும் போதும். தாலிக்கு கரண்டி இல்லையா மாமா?
என்ன
அடுத்து
நாளைக்கு கொண்டு தரேன்.
நாளைக்கு கொண்டு வருங்க.
நாளைக்கு நாளைக்கு தான் போவோம் மார்க்கெட்டுக்கு.
ஆ
சனிக்கிழமை கொண்டு தரேன்.
குடம் எடுத்துக்கலாமா?
என்னவோ அவரு நாலு பக்கம் போய் விற்கணும்.
ஆமா.
என்ன நியாயமா கொடுங்க, அநியாயத்துக்குலாம் கொடுக்கக்கூடாது. எவ்வளவு வந்திருக்குது
என்ன தாலிக்கு கரண்டி இல்லைங்கிறாங்க.
வேகமா சொல்லுங்கண்ணா.
பதினஞ்சு ரூபா கிலோ அறுபது ரூபாய்க்கு இருக்கு. அவ்வளோதான்.
அறுபது ரூபாய்க்கு இப்ப என்ன கொடுப்பீங்க?
அறுபது ரூபாய்க்கு என்ன இருக்கு? என்ன வேணும் அறுபது ரூபாய்க்கு?
இங்க பாடியே
ஏமா பால் குண்டா எடுத்துக்கலாமா? எல்லாத்துக்கும் டீ வைக்கிறதுக்காகும்.
அறுபது ரூபாய்க்கா?
பால் குண்டா எல்லாத்துக்கும் டீ வைக்கிறதுக்காகும்ல.
அது எவ்வளவு சொல் அது எவ்வளவு சொல்லுவார் தெரியலையே.
தெரியலையே.
எவ்வளவுங்க அது?
எது பால் குண்டாவா?
ஆ
பால் குண்டா உங்களுக்கு நூற்றி அறுபது ரூபா வருமே. இதானம்மா
இது பத்தாது.
இது எங்க இருந்து பத்துங்க?
இல்லை, அந்த அப்புறம் இதான பால் குண்டானா இது நூற்றி இருபது ரூபா வரும்.
அது எவ்வளவு?
இதோட பெருசா எடுங்க, எல்லாத்துக்கும் டீ வைக்கலாம்.
ஆ பாலே ஐம்பது ரூபாய்க்கு தான் விற்கிது அரை லிட்டரு. உனக்கு நூத்தி இருபது ரூபாய்க்கு கொடுப்பாங்க.
அதான்.
அநியாயம் மோசமா.
அப்புறம் அந்த ரெண்டு வரி குடம்.
இதோ இதுல டீ வச்சாதான் டீ வச்ச மாதிரி இருக்கும்.
எதை எதுக்கு சொல்ற? சட்டியா?
இந்தா இது, இதுல டீ குண்டா.
சாப்பாடு திண்டாமா?
அது சாப்பாடு உண்டா?
இதை கொடுங்க. இதுல தான் டீ வச்சாதான் கரெக்டா இருக்கும் எல்லாத்துக்கும். எல்லாத்துக்கும் டீ வைக்கணும்ல. ஏமா இந்த இந்த டீ குண்டா ஓகேவா?
ம்.
இதுல வச்சாதான் எல்லாத்துக்கும் கரெக்டா இருக்கும் டீ.
இது எவ்வளோண்ணா? எழுபது ரூபாய் எவ்வளோண்ணா? எல்லாத்துக்கும்
நானூறுரூவா வருதுமா. நான் எங்கே போட்டோம்? இண்டாளி சட்டி அது.
சரி, எம்பிட்டு தான் கொடுப்ப.
அதான் நானூறுரூவா கொடுங்க.
நானூறு ரூபாயா? குறைச்சு சொல்லுங்க.
கொடுங்க, முந்நூற்றி ஐம்பது ரூபா கொடுங்க போங்க.
இது இப்போ எவ்வளோ? இரநூறுவாய்க்கு இருக்குது. எவ்வளோக்கு இருக்குது?
இது என்ன அது அவ்வளோதான் வருது.
எவ்வளவுக்குன்னா இருக்குது?
அறுபது ரூபாய்க்கு இருக்கு
என்ன வாயில அப்படியே வச்சு நின்றுட்டு இருக்கிற ஐசத்தை போயிட்டு இருக்காப்புல.
அம்மா நானும் ஒரு விலை கேட்டு நீ ஒரு விலை கேட்டு நான் இந்த அண்ணன் ஒரு விலை சொல்லி சண்டைக்கு வந்துட்டேன்னு என்ன பண்ணிட்டு?
சரி, இப்போ எவ்வளோ நான் கரெக்டாக சொல்லுங்கண்ணா. உங்களுக்கு வேணா எங்களுக்கு முந்நூற்றி
அம்மா. முந்நூற்றி ஐம்பது ரூபா வருது. எண்பது ரூபா.
ஆ, எண்பதா?
நான் என்னத்த சொல்றேன், உங்களுக்கு வேணா எனக்கு வேணாம். இது எவ்வளோக்கு இருக்குது?
அறுபது ரூபாய்க்கு இருக்கு.
அறுபது ரூபாய்க்கு இருக்குது. இது எவ்வளோ சொன்னீங்க?
முந்நூற்றி எண்பது ரூபா.
இன்னும் இருபது ரூபா சேர்த்து நாங்கள் தரோம், எண்பது ரூபாய்க்கு முடிச்சிருங்க.
நான் கோண காசு கொடுத்து வாங்கிட்டு வர்றது. நீங்கள் எண்பது ரூபாய்க்கு எழுபது ரூபாய்க்குலாம் டீ கூடி கிடைக்காது.
சாமி மனசாட்சியோட பேசல.
ஆ
நீ ரொம்ப மனசாட்சியோட இருக்கிறவ.
இதுக்கு ரெண்டு தொடயிடுமா போதும்.
நானூறு ரூபாய் சட்டியை முந்நூறு ரூபாய்க்கு கேட்டான்.
சரி அண்ணா, சரி இந்த பிடிங்க.
ஏங்க
வாடி சுமதி, வாடி வேணாம். அவர் பாவம் நாலு பக்கம் போய் வியாபாரத்தை பார்க்க. இது இதெல்லாம் பழசு, இதை எதுக்கு எடுக்கிற?
தொடச்சு கொடுத்தா புதுசாயிரும்.
இது பழைய குடம் தானேண்ணா?
என்ன புதுசு இது?
எது புதுசு? ஏடியே எங்கேயோ ரோட்டு வேலைக்கு போட்டு தண்ணி மூட்டை அடிச்ச மாதிரி கிடக்குது, போய் எடுத்து வேலைக்கு. சிரிப்பு வேற உனக்கு, கேவலம் கட்டு போய்.
காத்து மண் அடிச்சு கிடந்த அப்புறம் பழசு இல்லாம என்ன பண்ண?
அதுக்கு என்ன பண்ணுது வண்டி?
இது தொடச்சு கொடுங்க.
நீ தான் இப்ப பழசா இருக்கிற, பத்து ரூபாய்க்கு கொடுத்தா வாங்கிக்குவியா?
ஆ காத்து மண் கண்ணு
இது புதுசாயிருச்சு இப்போ.
அவ்வளோதான், அது புதுசாயிடும்.
அப்ப நாங்களும் அதை தொலைச்சு கொடுத்தா புதுசாயிருமில்ல? வாரமா வா,
அது வண்டி கிடக்கும்.
அது வேண்டாம் கண்ணு, அது வேண்டாம்.
இந்தா இதை பண்ணி குடி போதும். என்னவா ஒரு நாலு பக்கம் போய் பொழப்ப பார்க்கணும். வாங்கண்ணா அந்த பக்கம்.
சொல்லுங்க. அதான் வேற அது ஏற்கனவே ரெண்டு பச்சை குடம் எடுத்துருக்கு, வைக்கணும்.
பாடி
நாலு குடம் வேணுமா?
வாங்க வாங்க பாத்துக்கலாம் வாங்க. எங்க அம்மாட்ட காசு எடுத்துக்க.
எத்தனை கூட இருக்கிற? எங்க இன்னும் ரெண்டு காணும். ஆ பாவம். உறவுகளே, எப்படி இருக்கீங்க எல்லாரும்?
எண்பது ரூபா.
இப்போ அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் உண்மையில நடந்த விஷயங்கள் தான். நிறைய பக்கம் இந்த மாதிரி இரும்பு பழைய பாத்திரங்கள், இரும்பாக இருக்கட்டும், பாட்டிலாக இருக்கட்டும், பிளாஸ்டிக் பொருளாக இருக்கட்டும், தள்ளு வண்டியிலலாம் நிறைய எடுத்துகிட்டு வருவாங்க. அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா நிறைய ஊரில் நடந்திருக்குது, கண்ணால் நாங்களும் பார்த்துருக்குறோம்.
ஆ, நம்மளும் எடுத்திருக்கலாம் கூட சொல்லலாம். ஆனா எடுக்கல, இது வரைக்கும் எடுக்கல. ஏன் சாமி?
ஆஹா.
ஆமா எடுக்கல. ஆனா எடுத்தவங்கள பார்த்து சத்தம் போட்டிருக்கோம், பிடிச்சிருக்கோம். அதாவது இந்த தள்ளு வண்டியில கடையில போய் ஒரு பொருளை எடுத்துட்டு வந்து அதை தள்ளு வண்டியில உட்கார வச்சு எடுத்து வச்சு அதை கட்டி அதுல பத்து ரூபா கிடைக்கணும் தான் அவங்க எடுத்துட்டு வராங்க. இதுல என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய பேர் ஒரு ஒரு சில இடத்துல பாத்தீங்கன்னா ஒருத்தர் ஒரு பொருள் வாங்குவாங்க, ஒருத்தர் ஒரு பொருள் கை மாறும். அவங்க இன்னொரு பொருள் எடுக்கும்போது ஒரு பொருள் வீட்டுக்குள்ள போயிடும். அந்த மாதிரி தான் சும்மா ஒரு சின்னதாக ஒரு கண்டென்ட்டான ஒரு வீடியோ எடுத்தோம். அதை எடுத்து அதை சேல்ஸ் பண்ணி அவங்க தள்ளு வண்டியில தள்ளிக்கிட்டு இந்த வெயிலையும் மழையிலையும் கொண்டு வந்து அதை விற்கும் போது பத்து ரூபா கிடைக்கணும் தான் அது வராங்க. அந்த மாதிரி வேலைகள் செய்யக்கூடாது இல்லைங்களா? அதனால காலையில் பார்த்தோம், அவரை பார்த்தோன்னே சின்னதாக ஒரு காமெடியாகவும் இருக்கணுங்கிறதுக்காக இந்த வீடியோ எடுத்தோம். உறவுகளை தொடர்ந்து வீடியோ பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
கிளிக் பண்ணுங்க.
இன்றைக்கி இந்த வீடியோ இப்போ போஸ்ட் ஆகிடும். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டான பத்து மணிக்கு வீடியோ வந்துடும். நன்றி உறவுகளே.